ஓம் சரவணபவ. திருப்புகழ பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையே மணக்கும் போது வாய் மணக்காமலா இருக்கும்? திருப்புகழ்ல உள்ள பாடல்களையும் அதனோட பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விநாயகர் திருப்புகழ்ல இருக்கக்கூடிய மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது பாடல். முதல்ல மூன்றாவது விநாயகர் திருப்புகழ் பாடல். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒன் கடலிற் தேனமுது உணர் ஊறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்தனுயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. பொருள்: விண்ணவர் உலகிலுள்ள கற்பகமரம், காமதேனு, சிந்தாமணி இவைகளைப் போல ஈதற்கு, ஈதற்கு என்றால் பெறுவதற்கு, என் உள்ளம் நெகிழ்ந்து ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற உணர்ச்சி என் உள்ளத்தில் ஊறி இன்பச் சாற்றினை நான் உண்ணும்படி பல முறை என் உயிரின் மீது ஆதரவு வைத்து அருள்வாயாக. தம்பியின் முருகனின் பொருட்டாக திணை புனத்திற்கு வந்தடைவோனே. திணை புனம்னா திணை விளையக்கூடிய நிலம். தந்தை சிவனை வலம் செய்ததால், அதாவது அவரை சுற்றி வந்ததால கையிலே அருளப்பெற்ற பழத்தை, நாரதர் கொடுத்த அந்த ஞான பழத்தை உடையவனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்து நிற்கும் பொருளாக விளங்குபவனே, ஐந்து கரங்களையும், அதாவது ஐந்து கைகளையும் யானை முகத்தையும் உடைய பெருமானே.
விநாயகர் திருப்புகழ் நான்காவது பாடல். நினது திருவடி சக்தி மயில்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழம் அப்பமும் நிகழ்போல் தேன் நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிரவில் அரிசி பருப்பு அவல் எள் பொரி நிகர் இல் இனி கதலி கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்ட கரத்து ஒரு மகர சலநிதி வைத்த துதி கர வளரும் கரிமுக ஒற்றை மருப்பனை வளமாக மருவு மலர் புனை தோத்திரச் சொல்கொடு வளர் கை குழை பிடி தொப்பணம் குட்டொடு வனச பரி புற பொன் பத அர்ச்சனை மறைவேனே. தெனன தெனன தெத்தென அனபல சிறிய அறுபதம் மொய்த்து உதிரப் புனல் திரளும் உறுசதை பித்தம் நிணக்குடல் செறி மூளை செரும உதர நிரப்பும் செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்து இடை திமித்த திமிதிமி மத்தளம் இடக்கைகள் செக சே சே என வே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடி மிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிம் எனத் தவிழ் எழும் ஓசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட ரண பைரவி சுற்று நடித்திட எதிரு நிசிரரை வெளியிட்டு அருள் பெருமாளே. பொருள் விளக்கம்: முருகா, உன்னுடைய திருவடி, வேல், மயில், சேவல் இவைகளை நினைவில் கருதும் அறிவை நான் பெறுவதற்கு நிரம்ப செய்யப்பட்ட அமுது, மூன்று வகையான பழங்கள், அப்பமும் புதிய பால், தேன், நீண்டு வளைந்த முறுக்கு, கரும்புடன் லட்டு, நிறமும் ஒளியும் உள்ள அரிசி, பருப்பு, எள், பொரி, ஒப்பில்லாத இனிய வாழைப்பழ வகைகளும் இளநீரும் ஆகிய நிவேதன பொருட்களை மன மகிழ்ச்சியுடன் தொடும் கைகளையும் ஒப்பற்ற மகர மீன்கள் உள்ள கடலில் வைத்த துதிக்கையையும் உடைய வளரும் யானை முகத்து ஒற்றை கொம்பனாகிய கணபதியை வலம் வந்து அவருக்கென்றே பொருந்திய மலர் கொண்டு வழிபட்டும் துதிப்பதற்கு உரிய சொற்களைக் கொண்டு துதித்தும் தூக்கிய கைகளால் காதை பிடித்தும் தோப்புக்கரணம் போட்டும் சிரசில் கொட்டியும், அதாவது தலையில கொட்டிக்குவோம் இல்லையா விநாயகரை பிரார்த்திக்கும் போது, அதை தான் சிரசில் கொட்டியும் என்று சொல்றாங்க. அந்த விநாயகருடைய தாமரை போன்ற சிலம்பு அணிந்த அழகிய பாதங்களில் அர்ச்சனை செய்வதை நான் ஒருபோதும் மறவேன். தெனன தென தென தெத்தன இவ்வாறான ஒலி செய்யும் பல சிறிய ஈக்கள் மொய்க்கும் இரத்த நீர், திரண்டுள்ள சதைகள், பித்தம் நிறைந்த மாமிச குடல்கள், சிதறிய மூளை திசுக்கள், பிளந்த வயிற்றில் நிறைந்துள்ள ஈரல்கள், பெருங்குடல்கள் இவைகளோடு வரிசைகளாக ஒலிக்கும் ஒலிகள் நிறைந்த போர்க்களத்தில் திமித திமி திமி என்று ஒலிக்கும் மத்தளம், இடக்கை என்னும் வாத்தியம் சகசேச்சே என ஒலிக்கவும் துகு துகு துத்தென்று ஓசையுடன் ஊது குழலும் உடுக்கை பறைகளும் இடி என மிக ஒத்து முழங்க, இடி மாதிரி முழங்குமா போர்க்களத்துல எதிரிகளை அசுரர்களை அழித்த பிறகு. டிமுட டிமு டிமு டிட்டிம் என மேள வகைகள் ஓசைகள் எழுப்ப ஒன்றோடொன்று பகைத்த பேய்கள் கைப்பறைகளை கொட்ட ரண பைரவி என்னும் தேவதைகள் சுற்றி கூத்தாட எதிர்த்து வந்து அசுரர்களை பலியிட்டு அழித்த பெருமாளே. ஐந்தாவது விநாயகர் திருப்புகழ்.
விடம் அடைசு வேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணம் எனவே தான் விழியும் அதி பார விதமும் உடை மாதர் வினையின் விளைவு ஏதும் அறியாதே கடி உளவு பாயல் பகல் இரவு எனாது களவித் தனில் மூழ்கி வறிதாய கயவன் அறிவு ஈனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இறைவன் மகள் வாய்மை அறியாதே இதயம் மிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதி எனும் நாமம் முறை கூற இடையர் சிறு பாலை திருடிக் கொண்டு போக அடையலவர் ஆவி வெருவ அடி கூற அசலும் அறியாமல் அவர் ஓட அகழ்வது எனடா சொல் எனவும் முடி சாட அறிவு அருளும் ஆனை முகவோனே. ஐந்தாவது விநாயகர் திருப்புகழின் பொருள். நஞ்சு பொருந்திய கடலும் தேவர் படையும் சூலாயுதமும் அர்ஜுனன் விடுகின்ற அம்பும் சமானம் என்று கூறும்படியான கண்களும் அதிபாரமான மார்பகங்களும் கொண்ட விலை மாதர்களின் சாகச தொழில்களினால் விளையும் துன்பங்கள் ஒன்றையும் அறிந்து கொள்ளாது வாசனை மிக்க படுக்கையில் பகல் இரவு என்று வேறுபாடு இல்லாமல் சுகபோகத்தில் மூழ்கி ஏழ்மை அடைந்த கீழ்மகனும் அறிவு குறைந்தவனும் ஆகிய அடியேனும் உனது உயர்ச்சி மிக்க திருவடி இணைகளை சேர அருள் புரிவாயாக. அரசன் உக்ரசேனனுடைய மகள் தேவகி நிகழ இருக்கும் உண்மையை அறிய மாட்டாதவளாக, அதாவது கண்ணனால் கம்சன் ஏவிவிட்ட அசுரர்கள் கொல்லப்படுவார்கள் என்ற உண்மை தெரியாது மனம் வாட்டமுற்று என் மகனை ஆண்டருளும் பிள்ளை பெருமாளே கணபதியே என்னும் நாமங்களை வரிசைப்படக் கூற அவள் முறையீட்டுக்கு இரங்கி அன்வயப்படுத்தப்பட்ட வரி இடையர்களுடைய கொஞ்சம் பாலை திருடிக் கொண்டு போக, அதாவது யாதவர்களின் தூய மனத்தை கண்ணன் தன்வசமாக்க, பகைவர்கள் உயிருக்கு அஞ்சும்படி நீ அடியெடுத்து வர, நீ வரும் ஒலியைக் கேட்டு அயலார் அறியாமல் அவர்கள் ஓட, போவது ஏனடா சொல் எனக் கூறி அவர்கள் தம் முடிகளை தாக்கும் அறிவை கண்ணபிரானுக்கு அருளிய யானை முகத்து கணபதியே. ஓம் கணபதியே சரணம். இதற்கு அடுத்து ஆறாவது பாடலிலிருந்து முருகப்பெருமானின் திருப்புகழை படித்து பொருள் விளக்கத்துடன் கேட்டு திருப்புகழை அறிவோம், அருள் பெறுவோம். ஓம் சரவணபவ.